வணக்கம் நேயர்களே, நீங்கள் இணைந்திருப்பது ட்ருத் தமிழ் கனடாவுடன். இதுவரை நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நேயர்கள் இருந்தால் இப்போதே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அதே போல நம்முடைய கனேடிய செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்திருப்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். இணைவதற்கான இணைப்பு கீழே டிஸ்கிரிப்ஷனிலும் முதலாவது கருத்துரையிலும் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. தொடர்ந்து செய்திக்குள் செல்லலாம் நேயர்களே. அதாவது கனடாவினுடைய புதிய பிரதமராக பதவியேற்றிருக்கின்ற மார்க் கர்னி நாடாளுமன்றத்தில் தன்னுடைய முதல் நாள் அமர்விலேயே அதிரடியான சில மாற்றங்களை அறிமுகப்படுத்தி இருக்கின்றார். இதன் மூலம் முன்னாள் பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோவின் அணுகுமுறைகளில் இருந்து விலகி தன்னை ஒரு தனித்துவமான நிர்வாக பாணியை கொண்ட ஒருவராக காட்டிக் கொள்வதற்கான ஏற்பாடுகளை அவர் முன்னெடுத்திருக்கின்றார் என்று தெரிய வந்திருக்கின்றது. முக்கியமாக புதன்கிழமை நடைபெறும் கேள்வி நேர நடைமுறையை மார்க் கர்னி ஒட்டுமொத்தமாக மாற்றியமைத்திருக்கின்றார். ஜஸ்டின் ட்ரூடோவை போல அனைத்து கேள்விகளுக்கும் தானே பதிலளிக்காமல் இனி எதிர்க்கட்சி தலைவர்களின் கேள்விகளுக்கு மட்டுமே பிரதமர் கர்னி பதிலளிப்பார் என்றும் மற்ற உறுப்பினர்களின் கேள்விகளுக்கு அந்தந்த துறை அமைச்சர்கள் அந்த கேள்விகளை கையாள்வார்கள் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இது பல ஆண்டுகளுக்கு முன்பு ஸ்டீபன் கார்பர் போன்ற முந்தைய பிரதமர்கள் பின்பற்றிய பழைய ஒரு நடைமுறை என்பதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் இது கனடாவின் புதிய அரசாங்கம் என்பதை கார்னி தன்னுடைய உரையில் வலியுறுத்தி வருவது போல செயற்பாட்டிலும் காட்டுவதற்கான செய்த ஒரு விடயமாக பார்க்கப்படுகின்றது. மேலும் மறைமுகமாக அவரால் ஒரு அறிவுறுத்தல் கொடுக்கப்பட்டிருப்பதாகவும் தகவல் வெளியாகி இருக்கின்றது. அதாவது ட்ரூடோ காலத்து அரசியல் சாதனைகளை கேள்வி நேரத்தின் போது பதில்களில் ரெஃபரன்ஸாக குறிப்பிட வேண்டாம் என்று சொல்லி அமைச்சர்களுக்கும் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கும் அறிவுறுத்தப்பட்டிருப்பதாக ஒரு தகவல் வெளியாகி இருக்கின்றது. ஆனால் அதிலே சில விதிவிலக்குகள் இருக்கின்றது. அதாவது பல் மருத்துவ பாதுகாப்பு, மருந்து பாதுகாப்பு, குழந்தை பராமரிப்பு போன்ற சில முக்கிய நலத்திட்டங்கள் தவிர ஏனைய விடயங்களிலே ட்ரூடோ காலத்து அரசினுடைய சாதனைகளை பயன்படுத்த வேண்டாம் என்று சொல்லி ஒரு மறைமுக அறிவுறுத்தல் சென்றிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. கார்னியின் இந்த புதிய அணுகுமுறை மற்றும் அவரது பதில்கள் குறித்து எதிர்க்கட்சியான கன்சர்வேட்டிவ் கட்சியினர் கடுமையாக விமர்சனங்களை முன்வைத்திருக்கின்றார்கள். பிரதமர் கார்னி தனது முதல் கேள்வி நேரத்தின் போதே நிகழ்வு முடிவடைவதற்கு சிறிது நேரத்துக்கு முன்பாகவே சபையை விட்டு வெளியேறியதும் சர்ச்சையை ஏற்படுத்தியிருந்தது. மார்க் கர்னியினுடைய இந்த முதல் நாள் அதிரடி நடவடிக்கைகள் அவர் ஜஸ்டின் ட்ரூடோவின் நிழலில் இருந்து விலகி தனக்கென ஒரு புதிய அரசியல் பாதையை வகுக்க முயற்சிப்பதை தெளிவாக காட்டுகிறது. கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள நேயர்கள் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் செய்திருப்பதோடு நம்முடைய கனடிய செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்திருப்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி.